simbu அதாவது ரெண்டரை வயசுலேருந்தே சினிமாவில் நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ ஹீரோ ஆனதுக்கப்புறம் பல படங்கள் நடித்து ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக வந்திருக்காரு, இல்லைன்னு சொல்ல. ஆனாலும் நாம் எல்லாம் எதிர்பார்த்த ஒரு மிகப்பெரிய உயரத்தை நம்ம சிம்புகள் அடையவே இல்லை. அதற்கு காரணம் simbu தான். ஏன்னா அவரே சொல்லியிருக்காரு, எனக்கு சினிமாவில் நடித்து நடித்து போர் அடித்து போச்சுங்க, எனக்கு வந்து வேறு ஒரு உலகம் இருக்குது. ஸோ நான் வந்து ஒரே டைமில் வந்து சினிமா சினிமான்னு என்னால் மூழ்கி இருக்க முடியாதுன்னு ரொம்பவே வந்து மனம் திறந்து சொல்லியிருந்தார். அது மட்டும் கிடையாது, அவர் ஒழுங்காக ஷூட்டிங் வரதில்லை அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பஞ்சாயத்து உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதையெல்லாம் இந்த கொரோனா லாக்டவுனில் அடித்து நவுத்தி உடம்பெல்லாம் குறைச்சி ஃப்ரெஷ்ஷான சிம்புவை வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று படங்கள் வேறு லெவலில் கொடுத்தாரு. maanaadu, வெந்து தணிந்தது காடு, பத்து தலை. ஸோ இப்போது கமல் தயாரிக்க போகிற பிரம்மாண்டமான படத்துக்கு வெயிட் பண்ணிருக்காரு. ஸோ இதெல்லாம் சினிமா வாழ்க்கையாக இருந்தாலும் சிம்புவோட பர்சனல் லைஃப்பில் அவருக்கு இன்னும் திருமணம் நடக்கவே இல்லை. கிட்டத்தட்ட நாற்பது வயசை நெருங்கிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு திருமணம் நடக்கலை அப்படின்னு அவருடைய ரசிகர்கள், குடும்பம் எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணிருக்காங்க. இப்போது அவருடைய தம்பியான கொரலசனுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அதே சமயம் டிஆரோட உடல்நிலையும் பார்த்தீங்கன்னா ஏஜ் ஆகிட்டே போகுது. ஸோ இந்த மாதிரியான பல விஷயங்களால் சிம்புவுக்கு உடனடியாக திருமணம் செஞ்சாகணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்களாம். ஆனால் பெண் யார் அப்படிங்கிறது தான் ரொம்ப விசேஷமான தகவல். என்ன அப்படின்னா, அதாவது சிம்புவோட சின்ன வயசு நண்பியான நடிகை நம்ம வரலட்சுமி தான் பொண்ணாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சில ஊடக நண்பர்கள்லாம் மீடியாக்களை தெரிவிக்கிறாங்க. நமக்கே தெரியும், வரலட்சுமியும் சிம்புவும் போடா போடி படத்தில் இணைந்து நடித்தாங்க. அதே சமயத்தில் வரலட்சுமிக்கு ஏற்கனவே விஷாலோட காதல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்கெலாம் வந்து அது இப்போ வந்து இல்லைன்னு ஆயிடுச்சு. சிம்புவுக்கும் நம்ம ஏற்கனவே நயன்தாரா, ஹன்சிகா மாதிரியான ஹீரோயின்களோட வந்து காதல் ஏற்பட்டு அதுவும் முறிவாயிடுச்சு. இப்போது இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நடத்தி வைக்கலான்னு டி ராஜேந்தர் அவர்களும் அவருடைய மனைவியும் வந்து முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஸோ இது குறித்து சரத்குமாரிடமும் ராதிகா சரத்குமாரிடமும் பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் வந்து தயாராகிறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காங்களாம். இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத இன்னும் ஒரு சில வாரங்களில் சொல்ல முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் simbu வரலட்சுமி இந்த ஜோடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்கள்.